Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
அந்நிய நேரடி முதலீட்டில் மகாராஷ்டிரா முதலிடம். மத்திய அரசால் வெளியிடப்பட்ட அந்நிய நேரடி முதலீட்டு தரவுகளின்படி மகாராஷ்டிரா மாநிலம் அதிக முதலீட்டை பெற்று மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. அந்நிய நேரடி முதலீட்டை முதல் ஐந்து இடங்களை பெற்றுள்ள மாநிலங்கள் அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை. முதல் மாநிலம் மகாராஷ்டிரா அறுபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் டாலர்கள். இரண்டாம் இடம் கர்நாடகா நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பது பில்லியன் டாலர்கள். மூன்றாம் இடம் குஜராத் முப்பத்தி நாலு புள்ளி பதினெட்டு பில்லியன் டாலர்கள். தமிழ்நாடு ஒம்பது புள்ளி எண்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள். ஐந்தாவது ஆந்திர பிரதேசம் எட்டு புள்ளி ஏழு ஒம்பது மில்லியன் டாலர்கள்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.